பூவண்ணன் அப்படிங்கிறவர் எழுதின ஆலம் விழுது ஆனந்த விகடன் கொண்டு வந்தது அது. ஆனால் அது இப்போ அவுட் ஆஃப் பிரிண்டாக இருக்கலாம். ஆனால் அத்தனை பேரும் கேட்டோம் என்றால் கண்டிப்பாக அது பப்ளிஷிங்க்கு வரலாம். அந்த புத்தகத்தையும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். இன்னொரு குழந்தை கேட்டது தூத்துக்குடியில. அந்த குழந்தை எழுந்திருச்சு ஆறாம் வகுப்பு படிக்கும் போதும் அவளை நான் பார்த்திருக்கேன், பன்னெண்டாம் வகுப்பு இப்பவும் பார்க்கிறேன். அப்பொழுதும் அவள் சொன்னது, நான் நாட்டின் பிரதம மந்திரியாக வேண்டும், அதுதான் எனது குறிக்கோள் அப்படின்னா. இப்ப பார்த்த போதும் அவ வாயை திறக்கும் போதே எல்லாரும் சிரிச்சாங்க. உடனே சொன்னாங்க, நீங்க சிரிச்சாலும் நான் அதுதான் சொல்வேன், நாட்டின் பிரதம மந்திரி ஆக வேண்டும், அதுதான் என் குறிக்கோள் அப்படின்னு அவன் சொன்னான். சொல்லிட்டு என்கிட்ட என்ன கேட்டேன்னா, நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டான். நான் கேட்டேன், அப்பா சம்பாதிக்கிறாரா? ஆமாம். அம்மா? அம்மாவும் வேலைக்கு போறாங்க. அப்போ ரொம்ப நல்லது. உனக்கு எத்தனை பேர் இருக்காங்க வீட்டில்? ஒரு தம்பி இருக்கான். இப்போ நீ பன்னெண்டாம் கிளாஸ், அவன் பத்தாம் கிளாஸ்ல படிக்கிறான். அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. Very good. அப்போ என்ன பண்ற, என்ன ஆகணும்? நாட்டின் பிரதம மந்திரி ஆகணும். Very good. நான் அதை கிண்டல் பண்ணல, கேலி பண்ணல, கை தட்டினேன். Very good. அப்படிதான் இருக்கணும், குழந்தையுடைய ஆசைகள் அப்படிதான் இருக்கணும். இல்லைன்னா பாரதி சொன்ன பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னு சொன்னா இவ்வளோண்டு சாக்லேட்டுக்கு பதிலா இவ்வளோ பெரிய சாக்லேட் வேணும்னு கேட்கறது அல்ல. எண்ணங்களை உயர்த்தி கொண்டு போகுது. ஆனா தகுதி வேணும் இல்லையா? அப்ப நான் சொன்னது இதுதான். என்ன பண்ற, அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் போய் உட்காந்து இன்னைக்கு பேசுறேன். என்ன பேசுற அப்படின்னா, நான் இந்த மாதிரி நாட்டின் பிரதம மந்திரி ஆகணும்னு ஆசைப்படுறேன், நான் இன்னும் சம்பாதிக்க ஆரம்பிக்கல, உங்களுடைய காசை என்கிட்ட கொடுக்குறீங்க, உங்களோட உட்காந்து வீட்டினுடைய பட்ஜெட் போடுறேன். பட்ஜெட் போடுற வயசாச்சு எனக்கு, பதினாறு தாண்டியாச்சு இல்லையா, பட்ஜெட் போடுறேன். அடுத்தவர்கள் பணத்தை கூட கவனமாக கையாள எனக்கு தெரியுமே ஆனால் ஆளும் பொறுப்புக்கு நான் போக தகுதி பெற்று விட்டேன் அப்படின்னு அர்த்தம். அது அம்மா அப்பா பணமா இருந்தாலும் அடுத்தவங்க பணம் தான். வாங்கி வச்சு ஒரு மாதத்திற்கு இந்த நாலு பேர் உள்ள குடும்பத்திற்கு எவ்வளவு மந்த்லி ப்ரொவிஷன்ஸ், மாத சாமான் வாங்கணும்னு பார்த்துக்கோ. ஏன்னா உனக்கு தெரியாது, கடுகு ஒரு கிலோ போதுமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஆள் நீ. அரிசி அரிசி எவ்வளோ கிராம் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. அல்லது அரிசி அரிசி எந்த மரத்தில் காய்க்குதுன்னு கேட்பீங்க. குழந்தைங்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அரிசி அப்படின்னு சொன்னால் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லுமே தவிர அதுக்கு வயலும் தெரியாது. ஆனால் உங்கள் ஊரில் தெரியும். ஏன்னா நாகப்பட்டினம் வரும்பொழுது நீங்கள் தான் ஊருக்கே படி அளக்குறீங்க, அதனால உங்கள் ஊர் குழந்தைங்களுக்கு தெரியும். எங்கள் ஊர் குழந்தைங்கிட்ட வந்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் கிடைக்குதுன்னு சொல்லும். ஏன்னா அம்மா அங்கே தானே கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து இந்த குழந்தைகிட்ட சொன்னேன், இதில் என்னதுக்கெல்லாம் கொடுக்கணும்? திடீர்னு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு பணம் ஒதுக்கணும். சொல்லாம வரக்கூடிய வியாதி மருந்தும் விருந்தும் மூணு நாள்ல போச்சுன்னா ஓகே, மூணு நாள்ல போகாம கூடவே இருந்துச்சுன்னா அப்பவும் ஓகே. அப்படி எடுத்துட்டீங்கன்னா உன்னுடைய வியாதிக்கும் சேர்த்து, வரப்போற பிறந்த நாளைக்கு சேர்த்து, இடையில போக வேண்டிய கல்யாணத்துக்கு சேர்த்து, எழுத வேண்டிய மொய்க்கும் சேர்த்து, அது போக லோன் வாங்கி வீடு கட்டியிருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த இஎம்ஐக்காக, அப்புறம் எல்லாரும் குடும்பத்தோட போகணும் இல்லப்பா, டூ வீலர் பத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு கார் பக்கத்து வீடும் அடுத்த வீடும் வாங்கிட்டதுனால நம்ம வாங்கினோம். இல்லைன்னா வேற எங்கேயாவது வீட்டையே மாத்தி கொண்டு போய் அத்துவான காட்டுல வீடு வச்சிருந்தோம்னா கார் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. பார்க்கறதுக்கு யாரும் இல்லை, இல்லை எல்லாரும் பார்த்தா தானே காருக்கு ஒரு மரியாதை. அதையும் எடுத்து வச்சு இது அத்தனைக்கும் கொடுத்தது போக பள்ளிக்கூட ஃபீஸ் கட்டணும்.
அது போக மாசம் மாசம் பணம் சேர்க்கணும். நீ பட்ஜெட் போடு அம்மா, வீட்டு பட்ஜெட் ஆறு மாசத்துக்கு வெற்றிகரமா போட்டு உங்க அப்பா நடத்துற மாதிரியே நடத்தி, உங்க அப்பா பாவம் ஆஃபீஸுக்கு போனா ஒரு காஃபி குடிப்பாரு, ஐயோ குழந்தை பட்ஜெட் போடுறா அது கூட வேண்டாமான்னு சொன்னா அப்பா எனக்காக எதையும் நிறுத்தாதீங்கன்னு சொல்லு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவருடைய ஃபியூயல் சார்ஜ் அதையும் கொடுத்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆறு மாசம் வெற்றிகரமாக உன்னால் உன் குடும்பத்தை இருக்கிற காசுல நடத்த முடியும் அப்படின்னா, கடன் வாங்காம நடத்த முடியும்னா பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான அடிப்படை தகுதி முதலில் வந்து விட்டது. பணத்தை எப்படி செலவழிப்பது? குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைக்கு தெரியாம உங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லை. குழந்தைக்கு தெரியாம கஷ்டம்தான் பெரிய கஷ்டம். புலம்ப சொல்லலை, தோளை நிமித்திக்கோங்க, கண்ணை பார்த்து குடும்பத்துல இவ்வளோ தாண்டா அம்மா பணம் வருது, இதுக்கு நடுவில் நமக்கு இவ்வளோ செலவு இருக்கு, உனக்கு மட்டுமே நான் இவ்வளோ கொடுத்தேன் அப்படின்னா மற்றவர்களுக்கு என்ன ஆகும் சொல்லு? வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவையே இப்படி கசக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு கசப்பாக போகும். இதை சொல்லுங்க. இதுக்கு தான் மிக அழகான கதை ஆலம் விழுது பூவண்ணனுடையது. மூணு குழந்தைங்க இருக்கக்கூடிய குடும்பம். எங்க காலகட்டத்தில் அது வந்த போது எவ்வளவு பெருமையா கொண்டாடணும் தெரியுமா? பக்கத்துல உட்கார்ந்து தாய் தகப்பனுடைய கவலையை கேட்க எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்தது. இந்த புத்தகத்தை வீட்டுல வாய் விட்டு படிக்கலாம், பயப்படாம வாய் விட்டு படிக்கலாம். மே உங்க டேபிள்ல டைனிங் டேபிள்ல வச்சுட்டு கூட போகலாம். ஐயோ குழந்தை எடுக்குதுன்னா பயப்பட வேண்டாம். இது வார பத்திரிகை மாதிரியெல்லாம் கிடையாது. அட்டைப்படத்துல கண்டிப்பாக ஒரு ஒரு அபாயமா நீங்க நினைக்கிற மாதிரி எந்த அட்டைப்படமும் அதுல இருக்காது. அந்த கதையில மூன்று குழந்தைங்க, ஒரு ரெண்டு அண்ணா, ஒரு தங்கை, ஒரு தம்பி, அப்பா அம்மா. அந்த பையனுக்கும் குழந்தைகளுக்கும் எப்பவுமே புலம்பல், காசு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, காசு கேட்டா கொடுக்க மாட்டேங்க. நான் சொல்லக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் நேரத்துல சொல்றேன் இந்த கதை வந்தது. ஆனந்த விகடன் மிக கர்வமாக அதை கொண்டு வந்தது. அந்த ஒரு நேரத்துல பையன் வந்து அப்பா கிட்ட சொல்லுவான், அப்பா எப்ப கேட்டாலும் பணம் இல்லைங்கிறீங்கப்பா, நான் நான் நடத்துறேன்ப்பா. இந்த மூணு குழந்தைங்களும் சேர்ந்து அப்பாவுடைய சம்பளத்தை ப எடுக்கணும், பண்ணணும். அப்பா அப்பா சொல்லுவார், சைக்கிளுக்கு அப்பப்போ அது ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு தேவைப்படும், அப்பா சைக்கிளில் தான் போறாரு, வெத்தலை பாக்கு போடுவேன், எப்போவாவது ஒரு காஃபி குடிப்பேன், வேண்டாம்னா அந்த காசும் வேண்டாம் அதையும் வச்சிடுறேன். அம்மா அம்மாவுக்குன்னு எந்த செலவும் கிடையாது. அம்மா பழைய துணியெல்லாம் பாத்திரக்காரனுக்கு போட்டு பாத்திரம் வாங்குங்களே தவிர ஆடி தள்ளுபடிக்கு போய் அள்ளிட்டு வரக்கூடிய அம்மா அல்ல. எல்லாத்தையும் நகர்த்தி நகர்த்தி கடைசியில இந்த குழந்தைங்க வரும். இந்த பையனுக்கு அப்பதான் மூச்சு முட்டுற மாதிரி இருக்கும். அப்பா எப்படி சமாளிச்சாரு, எப்படி சமாளிச்சாரு, விருந்தாளிகள் வந்து உட்காந்தாங்க எப்படி சமாளிச்சாரு, வியாதி வந்தது எப்படி சமாளிச்சாரு, பிறந்த நாள் எப்படி சமாளிச்சாரு, விழாக்கள் வந்தது எப்படி சமாளிச்சாரு, எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாரு, ஒரு நாளும் பஞ்சம் சொன்னது இல்லையே அப்படின்னு சொல்லி தோணும். பள்ளிக்கூடத்துல போட்டி நடக்கும். போட்டியில அந்த பையன் முதல் பரிசு கட்டுரை போட்டியில வாங்குவான். முதல் பரிசுக்கு புத்தகம் கொடுக்குறேன்னு சொல்லும் போது ஹெச்எம் கிட்ட போய் கேட்பான், எனக்கு புத்தகம் வேண்டாம் பணமா கொடுங்க. அப்போ அவருக்கு சொல்லுவாரு, பணமா கொடுக்கணுமா, எதுக்குடா? இல்ல வீட்டு செலவெல்லாம் அப்பா கிட்ட இருந்து நான் தான் வாங்கியிருக்கேன், அப்பா எப்படி சமாளிச்சாருன்னு தெரியல, என்னால சமாளிக்க முடியல, எனக்கு புத்தகம் வேண்டாம், எனக்கு பணமா கொடுங்க, பெரிய செலவு ஒண்ணு வீட்டுல இருக்கு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுவான். சொல்லி அந்த மூன்று அந்த ஒரு மாத காலத்தை ஓட்டினதுக்கு அப்புறம் அந்த குழந்தைங்க பெற்றோராய் இருப்பது எவ்வளவு கஷ்டமான காரியம்னு அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்குவாங்க.
படிக்க வேண்டியது இந்த மாதிரி புத்தகங்கள், வீட்டில் இருக்க வேண்டியது இந்த மாதிரி புத்தகங்கள். எல்லாவற்றுக்கும் மேல வீட்டில் please have a family tree. நான் சொல்றது புரியுதா? வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்துட்டு போனதும் ராபர்ட் கிளைவ் வந்துட்டு போனதும் அல்ல நம்மளுடைய வரலாறு. உங்களுடைய அப்பா, அவருடைய அப்பா, அவருடைய அப்பா, அம்மா அப்பா ரெண்டு பகுதியிலையும் எத்தனை தியாகங்களை பண்ணி குழந்தை இந்த பள்ளிக்கூடத்துல வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு தெரியணும்னா அவர்களுடைய புழகை குடும்ப வரலாறு குழந்தைக்கு தெரியணும். இதுல நான் ஜாதியை சொல்லலை, மதத்தை சொல்லலை, மொழியை சொல்லலை. தனிநபர்கள் உழைத்து உழைத்து கொண்டு வந்து கொட்டுனது தான் நம்ம அத்தனை பேரும் இங்க நிற்கக்கூடிய ஒன்று. அதை குழந்தைகிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா குழந்தை போகக்கூடிய தூரம் ரொம்ப பெரிய தூரமாக இருக்கும். பதின் பருவத்து குழந்தைகள் வெளியில இருக்கக்கூடிய தாக்கம் ரொம்ப அதிகம். பாடம் மனதுக்குள்ள போறதில்லை. ஆனா நடிகையை பத்தி தெரியுது, நடிகரை பற்றி தெரியுது, அவர்களுடைய வாழ்க்கையை பத்தி தெரியுது, புதியதாக நடிகைகள் என்ன ஆடை அணிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தெரியுது. இவை எல்லாமே தெரியுதுன்னா அவையெல்லாம் கவர்ச்சியாக இருப்பதால் அவை எல்லாம் தெரிகிறது. வேறு வழி இல்லை. உண்மைக்கு கவர்ச்சி நாம் சேர்த்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பொய் தான் அழகாக இருக்கும், உண்மைக்கு அழகு தேவையில்லை. இல்லை, உண்மைக்கும் நாம் அழகு சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ குழந்தைகிட்ட உட்காந்து don't become friends. மறுபடியும் சொல்றேன், அப்படி ஒரு தப்பு பண்ணோம். என் குழந்தைக்கு நான் நண்பன் மாதிரி. ஆயிரம் நண்பர்கள் வாழ்க்கையில வருவாங்க, அப்பா அம்மா ஒரு தடவை தான் வருவாங்க. நட்போட இருக்கிறது வேற, நண்பனா இருக்கிறது வேற. நட்போட இருக்கிறது வேற. அப்பா அம்மா அப்பா அம்மா ஏன்னா வேற யாருமா கண்டிப்பாங்க, செய்யறது தப்புன்னு யாருமா சொல்லுவாங்க? நீங்கெல்லாம் ஸ்பீட் பிரேக்கர்ஸ் மாதிரி, இங்க இருக்கக்கூடிய சிக்னல் மாதிரி. யாராவது இது வரைக்கும் ஸ்பீட் பிரேக்கரை கொண்டாடி இருக்கோமா? பக்கத்துல வரும்போது பல்ல கடிப்போம், போட்டு வச்சிருக்கோம் பாரு, இமயமலை மாதிரி ஏறி இறங்குறதுக்குள்ள கிரவுண்ட் கிளியரன்ஸே இல்லை. கேட்டுட்டே இருக்கு குழந்தை. ஓஹோ அப்படிதான் திட்டணுமா, போட்டுட்டோம்ப்பா, ரெட்டு விழுந்தாச்சு, கடவுளே இனி ரெட்டாவே விழுந்துட்டு இருக்கோம். குழந்தைக்கு அது புரியாது. அதே மாதிரி காதுல இப்படி வச்சுட்டு வண்டி ஓட்டுற அப்பானா வாழ்த்துக்கள், கவலையே விடாதீங்க, ரெண்டு காதுலையும் வச்சுட்டு போக போற குழந்தை தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி வச்சுட்டு கூட என்ன நினைக்கிறோம் நாம? டிராஃபிக் ரெகுலேஷன்ஸ் புரிந்து கொள்ளாத மதிக்காத தாய் தகப்பனுக்கு குழந்தைகள் எப்படியும் சமுதாயத்துல நல்ல பிரஜைகளாக வளரவே முடியாது. ரோட் ரூல்ஸ் புரிஞ்ச அப்பா, ஆமாம் ரெட்டு விழுந்தாச்சு, பின்னால் நகரும்போது அப்பா அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்க போக வேண்டிய இடத்துக்கு போகணும்னா ஏதாவது ஒரு இடத்துல ரெட் லைட் விழதாண்டா விழும். நாம நின்றுட்டோம் இல்லையா, இப்போ அவங்க எல்லாம் போவாங்கம்மா, அவங்க எல்லாம் போனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் போறது இருக்கும், அப்புறம் நமக்கு பச்சை வந்ததுக்கப்புறம் நம்ம போவோம். அந்த அளவு பக்குவம் நமக்கே இல்லாம விழுந்துருச்சு ரெட்டு அப்படின்னு பல்ல கடிச்சோம் அப்படின்னா குழந்தை அப்படிதான் இருக்கும். ஹெல்மெட் போடாம போறீங்களா, கவலையே படாதீங்க, ஜூம் அப்படின்னு போயிட்டு தன்னுடைய காலேஜில் சக மாணவிகள் பார்க்கறதுக்காக ஒத்த சக்கரத்துல சர்க்கஸ் பண்ணக்கூடிய குழந்தையா தான் இருக்கும்.
என் தலைக்கு ஹெல்மெட், மேம் நீங்கள் சொன்னீங்கன்னு ஹெல்மெட் போட்டேன் மேம், ஹெல்மெட்னா இதையும் சேர்த்து போடணும், இதையும் சேர்த்து போடணும். உங்களுடைய வெண் வண்டியோட ஸ்பீடு என்னன்னு உங்களுக்கு தெரியணும். வண்டியை துடைக்கிறதும் அதை சுத்தமாக வைக்கிறதும் ஹெல்மெட்டை பத்திரமா வைக்கிறதும் இது அத்தனையும் குழந்தை பார்க்கும். கிளம்பும்போது என் சாவி எங்கே வச்சேன் அப்படின்னு நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா you are sending wrong signal. அப்பா சாவி எங்கடா வைப்பேன் அப்படின்ன உடனே குழந்தை போனால் எடுக்கிற இடமாக இருக்கணும், பொருளை அதது இடத்துல வைக்கணும் அப்படின்னு குழந்தை உங்களை பார்த்துட்டு இருக்கு. உள்ள இருக்கக்கூடியது டிராஃபிக். அதே மாதிரி கார்ல உட்கார்ந்து அடுத்த நிமிஷம் பெல்ட், சீட் பெல்ட் போடாத தாய் தகப்பனா I am sorry, உங்ககிட்ட நான் உங்களை பார்க்கவும் இல்லை, உங்ககிட்ட நான் இத்தனை நேரம் பேசவும் இல்லை. சீட் பெல்ட் பக்கத்துல உட்காந்துருக்கிற அம்மாவா அல்லது பையனா, சீட் பெல்ட் போடு, அப்பா பெல்ட் போடு. அந்த குரல்ல கண்டிப்பு, அந்த கண்டிப்புக்கு பின்னால அபாயத்தை புரிந்து கொள் என்று சொல்லக்கூடிய அறிவு. அது முப்பது வயதான நபருக்கு இல்லை அப்படின்னா பத்து வயசான குழந்தைக்கு இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. நீங்க தான் நம்ம ஊர்ல மட்டும்தான் முன்னால குழந்தை அந்த அதை அப்படியே பிடிச்சிக்கும். அப்பா பாருங்க, எங்க பையன் ஓட்டுறான் பாருங்க, ரோட்ல நின்று பாருங்களேன், பத்து நிமிஷத்துக்குள்ள ரெண்டு வண்டியாவது பதினஞ்சு வயசும் பதினாறு வயசும் பதிமூணு வயசும் உள்ள குழந்தைங்க ஓட்டிட்டு போறாங்களா இல்லையான்னு பாருங்க. அவங்களும் சேர்த்துதான் தாய் தகப்பன். அதே குணத்தை தான் தேவையில்லாத படம் பார்க்கும் போதும் பயன்படுத்துறோம், தேவையில்லாத பேச்சு கேட்கும் போதும் பயன்படுத்துறோம். என்ன காரணம்? வயது வித்தியாசத்தை பத்தி நம்ம கவலைப்படுறதே கிடையாது. அப்போ இன்னிலேருந்து கார்ல உட்கார்ந்த உடனே சீட் பெல்ட், இன்னிலேருந்து வண்டியில ஏறின உடனே ஹெல்மெட். ஆமாம், உத்தரவாதம், நான் தகப்பன், நான் தாய். பெண்களுக்கு தான் சொல்றேன், ஆண்கள் கூட போடுறாங்க. பெண்கள் வெள்ளிக்கிழமை தலைக்கு குளிச்சிருக்கோம், பூ வச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியும் நீங்க பெண், உங்களுக்கு தெரியும் தலை குளிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் தலை குளிச்ச அன்னைக்கு எல்லா பெண்களும் ரொம்ப அழகா இருக்கிறதாக பெண்கள் ஒரு மூட நம்பிக்கைக்குள்ள இருக்காங்க. சரி, இது அத்தனையும் எடுத்தாலும் வண்டிக்கும் ரோட்டுக்கும் தெரியாது ஓட்டுற நபர் ஆனா பெண்ணான்னு. அம்மாவும் மறக்காமல் ஹெல்மெட்டை எடுத்துக்கணும். நான் என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்வேன், அப்பாவோ அம்மாவோ வண்டி எடுத்தா ஹெல்மெட் இல்லாம வீட்டு வாசலை விட்டு போக விடாதேன்னு சொல்வேன் நான். உண்மையான மகனா இருந்தா ஓடி போய் கூட அம்மா போடுங்கம்மா, அப்பாவா இருந்தா அப்பா போடுங்கப்பா அப்படின்னு சொல்லுங்க. நீங்களும் அதுவே தான். எந்த காரணம் கொண்டும் பதினெட்டு வயதுக்கு முன்னால் குழந்தைகளுக்கு வண்டி தரக்கூடாது. இதே நாகப்பட்டினத்துல நேத்து இரவு நான் பார்த்தது, வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு முன்னால இருக்கக்கூடிய கடைகளுக்கு நடுவுல அங்க இருக்கக்கூடிய சரவண பவன்ல சாப்பிட்றதுக்காக ராத்திரி போன போது சாதாரண வேகமாகவே தெரியல எனக்கு. அவ்வளவுதான். நான் அதான் நான் திரும்புறது கூட இவ்வளவு வேகம் இல்லை. என்னமோ ஒருவேளை நம்ம கம்பராமாயணத்துல சொன்னோம்ல, எடுத்தது கண்டார் இட்டது கேட்டார் அப்படின்னு, அந்த மாதிரி அந்த குழந்தை வண்டியில ஏதோ ஒன்று போச்சுன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். யாருக்கெல்லாம் அபாயம்? யார் கொடுக்குற தைரியம்? படுத்து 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 குழந்தைங்க போறாங்க அப்படின்னு சொன்னா என்னைக்கோ அப்பாவோ அம்மாவோ இது ஒரு சாகசமாக சொல்லி கொண்டாடி இருக்காங்கன்னு அர்த்தம்.
வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை உடைச்சிட்டாங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே பத்தவங்க மற்றவங்க கிட்ட பெருமையாக சொல்லிடாதீங்க. எடுத்த உடனே உங்கள் கூலிங் கிளாஸை போட்டு உடைச்சிருக்கோம், அது ஃப்ளாஸ்கை போட்டு உடைச்சிருக்கோம், கோவத்தில் மொபைலை தூக்கி வீசும். வந்தவங்க கிட்ட ஐயோ எங்கள் மாமனார் மாதிரியே கோவங்க இவனுக்கு, கையில் கிடச்சா தூக்கி வீசிடுவான். பார்த்துட்டே இருக்கிற குழந்தை என்ன நினைக்கும் தெரியுமா? ஓஹோ தூக்கி வீசினா கொண்டாடுவாங்க போல இருக்கு, ரைட்? பிடிச்சு இழுத்து அடுத்ததை வீசினா ஒன்றை வீசிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடங்கிடும். அடிக்க சொல்லலை, கண்டிக்கிற பொறுப்பு இருக்கு, பொறுப்பு இருக்கு, பொறுமையின் வெளிப்பாடாக வரக்கூடிய பொறுப்பு. பார்த்து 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 செதுக்கி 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 சிற்பமாக அந்த குழந்தையை நீங்க வெளியில கொண்டு வரும் பொழுது குழந்தை இல்ல சிற்பமாகி சமுதாயத்துக்கு போகும். குழந்தை வளர்க்கும் போது நீங்க செதுக்கப்பட்டு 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 நல்ல தாய் தகப்பனா வந்து நிப்பீங்க. இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் அப்படின்னு ஊரே கூடி கை தட்டும் பொழுது கண்ணை தொடச்சுக்குவீங்க. இந்த கண்ணில் வரக்கூடிய ரெண்டு துளி கண்ணீர் தான் அத்தனை வருஷத்து உழைப்புக்கும் கிடைத்த ஒற்றை ஊதியம். இதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா நான் சொன்ன இது அத்தனையும் தலைக்குள்ள போகலாம். இல்ல மேடம் உங்களை கூப்பிட்டாங்க நாங்களும் வந்து மாட்டிட்டோம் உட்காந்துட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் உங்களை பார்க்கவே இல்லை, நான் பேசவே இல்லை, நான் பேசுனதுக்கு அது பக்கம் போகவே இல்லை. சொன்னது அத்தனையும் சத்தியம். சத்தியங்கள் எல்லாம் சாத்தியங்களும் கூட. முடியும், வலிக்கும், கடுமையாக இருக்கும், ஆனாலும் கர்வமா நிமிர்ந்து நிற்க முடியும். நான் என் குழந்தைய வளர்க்கிற பொறுப்பை எடுத்துட்டு இருக்கேன். குழந்தைகளை வளர்த்து அடுத்த தலைமுறையை கொடுக்க முடியும் அப்படின்னா மணி மணியா குழந்தைங்க வந்து உட்காரும் போது அவ்வளோ அழகா இருக்கும். நான் குழந்தைங்கிட்ட பேசுறதையும் சொல்லி முடிச்சிடுறேன். குழந்தைங்கிட்ட பேசும்போது உங்களை பத்தி அவங்க யாரும் புலம்புனது கிடையாது. உங்க யாரை பத்தியும் அந்த குழந்தைங்க புலம்புனது கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், கேள்வி கேளுங்கன்னு குழந்தைங்க எழுந்துச்சு எங்க அப்பா சரியில்லை எங்க அம்மா சரியில்லை கேட்டது, ஐயே என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க யாரை பத்தியும் அந்த குழந்தை ஒன்றும் சொன்னதில்லை. ஒரே ஒரு குழந்தை மட்டும் எழுந்துச்சு என்கிட்ட கேட்ட கேள்வி, எனக்கு டிஃபென்ஸ்ல ஆஃபீஸரா ஆகணும், பெண் குழந்தை, ஒன்பதாம் வகுப்பு, ஆஃபீஸரா ஆகணும்னு ரொம்ப ஆசை. அப்பா அம்மாவுக்கு அதுல கொஞ்சம் விருப்பம் இல்லை. அடுத்தது அத்தனை பேர் முன்னால அந்த அந்த பதினாலு வயசு குழந்தை காட்டி கொடுக்கல. அவ என்ன சொன்னா தெரியுமா? நான் எப்படி பேசினா எங்க அம்மாவும் அப்பாவும் ஒத்துக்குவாங்க, நான் என்ன பண்ணினா எங்க அம்மாவும் அப்பாவும் ஒத்துக்குவாங்க. நான் அங்க நின்று அந்த குழந்தைக்காக கை தட்டிட்டு என்ன சொன்னேன்னு தெரியுமா? மகள் இன்னைக்கு வீட்டுக்கு போய் நீ சொல்ற, ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க, யார் வேணாலும் கேள்வி கேட்கலான்னு எங்கள் ஸ்கூலில் சொன்ன போது நான் எழுந்திரிச்சு சொன்னேன், எனக்கு டிஃபென்ஸில் ஒரு பெரிய டிஃபென்ஸ் பர்சனலாக ஆகணும், ஆஃபீஸர் ஆகணும், படையில் இந்திய நாட்டின் எல்லையை காப்பாற்றக்கூடிய ஒரு இராணுவ வீரனாக எனக்கு போய் நிற்கணும் அப்படின்னு அந்த பெண் குழந்தை சொல்லிட்டு நான் சொன்னேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அதில் விருப்பம் இல்லை, நான் எப்படி சொன்னால் அவங்க ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு நான் கேட்டபோது அவங்க கை தட்டி சொன்னாங்க, எப்படி சொன்னா அவங்க ஏத்துக்குவாங்கங்கிற பொறுப்பை உன்னுடைய இந்த பதினாலு வயசு தோல்ல உன்னால ஏத்திக்கிட்டு அப்பா அம்மாக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல மறுக்கிற பத்தியா, இந்த அன்பு இருந்தாலே போதும், நீ சொல்றத உன் தாயும் தகப்பனும் ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு அப்படியே போய் சொல்லு தங்கமே அப்படின்னு சொன்னேன். ஒரு குழந்தை கூட பெற்றோரை நினைத்து கவலைப்படல. எல்லா குழந்தையும் தோளை விரிச்சுதான் நிக்குது. கஷ்டப்பட்டு எங்க அப்பா என்னை படிக்க வைக்கிறாரு, கஷ்டப்பட்டு எங்க அம்மா என்னை படிக்க வைக்கிறாங்க. என்ன உங்ககிட்ட அந்த ரகசியத்தை அந்த குழந்தைங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாம என்ன நினைச்சுக்கிறோம், கெட்டழிஞ்சு போயிரும் போல இருக்கு அப்படின்னு. கண்டிப்பா இல்லை. நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த தலைக்குள்ள போயிட்டே இருக்கு. அதனால விடாம சொல்லிட்டே இருங்க, மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருங்க. தொடங்கிட்டீங்களானாலும் விடாம சொல்லுங்க, ஆமான்னு தொடங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, சொல்லிட்டே இருங்க. அதுக்கு தான் பெற்றோரா இருக்கும். மீண்டும் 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 அது பெற்றோரா வந்து நிமிரும் போது நீங்க சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் வாங்கி தன் குழந்தைக்கு அது கொண்டு போகும். இது தொடர் சங்கிலி. ஒரு கையிலேருந்து ஒரு கையிலேருந்து ஒரு கையிலேருந்து கடத்த வேண்டியது, கொண்டு போக வேண்டியதுன்னு சொல்ல. எப்ப கடத்துவோம்? கள்ளக்கடத்தல் எப்ப பண்ணுவோம்? தெரியாம கொண்டு போய் கொடுத்துடுறது. தெரியாம கொண்டு போய் கொடுத்துருங்க. சாப்பிட்ற நேரத்தை ஒன்னா வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எடுத்து பரிமாறிக்கோங்க. யார் தட்டுல என்ன இருக்குன்னு பாருங்க. உலகமே உருண்டு வெளியில வந்து நான் இப்ப உடைய போறேன்னாலும் இரு சாப்பிட்டுட்டு வரோன்னு சொல்லுங்க. உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறுங்க. வீட்டுக்கு விருந்து வந்தா எல்லாரும் போய் வரவேற்று பழகுங்க. குழந்தை படிச்சிட்டு இருக்கு, நாளைக்கு எக்ஸாம், இது வாழ்க்கையினுடைய படிப்பு, போய் எல்லாரும் வரவேறுங்க. வீட்டை விட்டு அவங்க கிளம்பி போகும்போது வாசல் வரைக்கும் வந்து நின்று, அப்பார்ட்மெண்டா இருந்தா ரொம்ப வசதி, அங்கேயே நின்று காலை வச்சோன்னா குரலே வாசல் வரைக்கும் கொண்டு போயிடும். வாசல் வரைக்கும் கொண்டு போய் நின்று அவங்க வாகனத்துல ஏறி போற வரைக்கும் நின்னுட்டு திரும்பி வரும்பொழுது நல்லதா பேசிட்டு திரும்பி வாங்க. நமக்குன்னு வந்தாங்க பாரு ஒரு மணி நேரம், ப்ளீஸ் don't. குழந்தைங்க சொன்ன வார்த்தையை மட்டும்தான் ஃபாலோ பண்ணும். அட்வைஸை கேட்டதே கிடையாது. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படி நடக்கும். எந்த காரணம் கொண்டும் தாத்தா பாட்டியை அது பெருசு இது பெருசு அது சின்னது அது சின்னது தகப்பா நச்சு வசனங்கள் எப்படி கொண்டு வந்து கொட்டியிருக்கோம் குப்பையை, எதுவும் இல்லை. நல்ல வார்த்தைகளாக சொல்லுங்க, நல்ல நல்ல வார்த்தைகளாக. குடும்பத்துக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அரங்கேற்றக்கூடியது குழந்தைங்க முன்னாலே இல்லை. மாமியார் மாமனாரை பத்தி பெருமையா சொல்லுங்க. பெண்கள் கிட்ட விண்ணப்பிக்கிறேன் நான், அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை மனவேதனை கொடுத்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்க குழந்தைகளுக்கு நல்ல தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்க அப்படின்னா கொண்டாட வேண்டியது உங்க பொறுப்பு. அப்பவும் கேட்பேன், கணவன் கிட்ட நல்ல குணங்கள் நாலு பாத்தீங்களா? நீங்க வந்ததுக்கு முன்னாலே அந்த நல்ல குணங்கள் நாலு இருக்கா? நீங்க இல்லம்மா காரணம், நீங்க வந்ததுக்கு அப்புறம் எட்டு குணங்களா அது மாறி இருக்கும். ஆனா நல்லதா நாலு குணம் இருந்ததா, அதுக்கு அந்த தாய் தகப்பன் பொறுப்பு. அதே மாதிரி மனைவி கிட்ட வாழ்க்கை துணைவனா நீங்க வர்றதுக்கு முன்னாலே நல்ல குணங்கள் நாலு இருக்கா, அந்த தாய் தகப்பன் பொறுப்பு. நீங்க வந்ததுக்கு அப்புறம் எட்டு குணமா மாறி இருக்கும். நன்றி கடன் தொடங்கின இடத்துலயே கொண்டு வந்து நிறுத்துறேன். நன்றி நன்றி நன்றின்னு மீண்டும் மீண்டும் குழந்தைகள் பார்க்க keep on expressing your gratitude to everyone. Be a role model. It's very difficult, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் நல்வாழ்த்துகள். பெற்றோராய் இருப்பது பெரும் பொறுப்பு. பொறுப்பை எடுத்துக்கொண்டவர்களுக்கு என்னுடைய பரிபூர்ணமான ஆசைகள். நன்றி.